வணக்கம், முருகன் திருநெல்வேலி. ஆதலால் நீங்கள் கேட்கிற விதத்தை குறித்து கவனியுங்கள். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவன் எவனோ அவன் தனக்கு உண்டானது என்று நினைக்கிறதும் அவனிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் என்றார். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்குறீங்க, அந்த கேட்குற விஷயத்தை குறித்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கவனித்து கேட்கணுமா. சும்மா கடமைக்காக கேட்குறேன்னு சொல்லுவாங்களே, ஆ எனக்கு தெரியுமே அப்படின்றதுக்காக இல்லை, அதோடைய கருத்து என்ன சொல்ல வருது அப்படின்றத ஆழமாக கேட்க சொல்கிறாங்க. அப்படி கேட்குற ஆளுக்கு வந்து அதிகமாக கொடுக்கப்படும்னு சொல்லுது. இல்லாதவனிடத்திலிருந்து அவன் அவனுக்கு அவன்கிட்ட இருக்கிற நாலேஜ் ஒன்றுமே இல்லை, அவன்கிட்ட நாலேஜ் இருக்குது, அது பயன்படுத்தப்படலை அப்படின்னா அது அவன்கிட்டருந்து எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லுது. அதனால் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அது மற்றவங்களுக்கு புரோஜனம் படணும் மாதிரி தான் நீங்கள் கேட்கணும். ஏன்னா கடவுள் வந்து அப்படியாப்பட்ட ஆளுகளுக்கு அதிகமாக கொடுக்கணும்னு ஆசைப்படுறார். அதனால் நீங்கள் கேட்கிறத குறித்து எச்சரிக்கையாகவும் கவனமாக இருங்கள். அது உங்களுக்கு அதிகமாக கூட கொடுக்கப்படும். Okay, God bless you.